அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் முருகனுக்கு காட்டப்பட்ட ஒரு தீபாராதனை, காண கிடைக்காத அரிய காட்சி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே கடவுளுடைய இப்படியான தீபாராதனைகளை கண்டு நம்ம வழிபட்டோம் அப்படின்னாவே நம்மளுடைய மனக்குறைகள் தீரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோவை பார்க்கும்போதே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று உங்களுடைய முருகனுக்கு பிடித்த வாசகங்களை பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். திருச்செந்தூர் முருகனை பற்றி அரிய சில தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மேலும் அறுபடை வீடுகளில் எந்தெந்த படை வீட்டிற்கு இன்னும் நீங்கள் போகலை அப்படின்னாலும் இந்த வீடியோவை பார்க்கும்போது கீழே பதிவிட்டுட்டு முருகனை வணங்கி கொள்ளுங்கள். கண்டிப்பாக போகக்கூடிய சந்தர்ப்பம் அமையலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது கருங்காலி மாலை. இந்த கருங்காலி மாலை அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதால இன்றைக்கி நிறைய பேர் இதை அணிந்து கொள்கிறாங்க. இந்த கருங்காலி மாலையை நீங்களும் வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு நல்லதொரு பலன் கிடைக்கும். உங்களுக்கும் இந்த மாலை வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மாலை வெள்ளியால் கோர்க்கப்பட்டும் வெவ்வேறு சைஸ்களில் எங்ககிட்டயே இந்த மாலை கிடைக்குது. உங்களுக்கு இந்த மாலை வாங்கி பயன்படுத்தும் போது நிச்சயமாக ஒரு பணவரவு, மன அழுத்தம் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாலை உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி கோவில் ஒரு பழமையான கோவில் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்பவே ஆச்சரியமானது. மௌனசாமி என சொல்லக்கூடிய துறவி இந்த கோவிலை மீண்டும் கட்டினார் அப்படிங்கிறது தகவல். இந்த கோவிலை கட்டி முடிக்க சுமார் 72 ஆண்டுகள் ஆனதாம். முருகப்பெருமானுடைய 6 அறுபடை வீடுகளில் இரண்டாவது கோவில் தான் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில். திருச்செந்தூர் அப்படின்னு சொன்னாவே முருகனுக்கும் கருப்பட்டிக்கும் பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழகத்தில் பெரும்பாலான கோவில்கள் மன்னர்களால் கட்டப்பட்டது. ஆனால் இந்த கோவில் மகான்களால் கட்டப்பட்டது என்று சொல்லுவாங்க. இந்த தல புராணங்களின்படி இந்த கோவிலில் 9 தீர்த்தங்கள் இருக்குது. இந்த தீர்த்தங்களில் நீராடுவது பக்தர்களுக்கு மந்திர பலன்களை தருவதாகவும் நம்பப்படுது. திருச்செந்தூர் முருகன் கோவில் கடலுக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய முருகன் கோவில். இந்த கோவில் கடற்கரையில இருந்து 200 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு.
டச்சு கிழக்கிந்திய கம்பெனி 1646 முதல் 1648 வரை கோவிலை ஆக்கிரமித்தது என்று சொல்லப்படுது. இந்த கோவிலை விட்டு வெளியேறும் போது முருகனுடைய சிலை உட்பட எல்லாமே கொள்ளையெடுத்துட்டு போனாங்களாம். தங்கத்தால் செய்யப்பட்ட சிலை அப்படின்னு நினச்சி இந்த முருகனுடைய சிலையை எடுத்துட்டு போனாங்களாம். ஆனால் பஞ்ச லோகத்தால் ஆனது சிலை என்று சொல்லப்படுது. அவர்களுடைய பயணத்தின் போது கடுமையான புயலை எதிர்கொண்டிருக்காங்க. தங்களுடைய தவறை உணர்ந்த அவர்கள் பிறகு சிலையை கடல்ல வீசிவிட்டு புயல்ல இருந்து தப்பிச்சு போனாங்களாம். பிறகு முருகப்பெருமான் வடமாளியப்ப பிள்ளை என்ன சொல்லக்கூடிய தன்னுடைய பக்தரின் கனவுல வந்து சிலை இருக்கும் இடத்தை தெரிவிச்சாராம். பிறகு சிலை கடல்ல இருந்து மீட்கப்பட்டிருக்கு. இந்த சிலை மீட்கப்பட்டது மாபெரும் ஒரு கதை அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த கடல்ல இருந்து தன்னை எடுத்துட்டு வருமாறு முருகப்பெருமானே சொல்லியிருக்காரு. அதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு கேட்கும்போது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். அதாவது அந்த கடலின் மேலே ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்து கொண்டு இருக்கும், அதற்கு அடியில் தான் நான் இருக்கேன் அப்படின்னு முருகன் சொன்னாராம். அப்புறம் அந்த எலுமிச்சையை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தன்னுடைய பக்தர் கேட்கும்போது அதற்கு நேராக மேலே கருடன் வட்டமிட்டு கொண்டிருப்பான், அதற்கு கீழே நான் இருக்கிறேன் என்று முருகன் உணர்த்தினாராம். அதே போல அந்த எலுமிச்சைக்கு கீழே முருகனுடைய சிலை இருந்து மீட்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் புராண வரலாறு அப்படின்னு சொல்லலாம். ராஜகோபுரம் 300 ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ தேசிகமூர்த்தி சுவாமிகளால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த திருச்செந்தூர் கோவிலுடைய ராஜகோபுரம் அப்படின்னு பார்க்கும்போது 9 நிலைகளோடு 150 அடி உயரம் கொண்டிருக்கு. இப்படி திருச்செந்தூர் கோவில் பற்றி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள். உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லப்படாத ஒரு சுவாரஸ்யம் தெரியும் அப்படின்னா மறக்காமல் அந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த 2024ஆம் ஆண்டு யாரெல்லாம் திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற போகிறீங்க, யாருக்கெல்லாம் அந்த திட்டம் இருக்கிறது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த கடந்த டிசம்பர் 26, 2004 அன்று இந்திய பெருங்கடலில் சுனாமி தமிழக கடற்கரையை தாக்கிய போது இந்த பழமையான இடத்தை தவிர கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதியும் அழிந்து போனதாம். முருகப்பெருமான் சூரபத்மன் மற்றும் பிற அசுரர்களுடன் போரிடும்போது தன்னை பின்பற்றவர்களுடைய தாகம் தீர்க்க இந்த கோவிலில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காரு. அதாவது நாளி கிணற்ற தன்னுடைய ஈட்டியாலேயே உருவாக்கி இருக்காரு. இந்த கோவில்களின்படி, அதாவது கிழக்கு வாசல் இல்லாமல் மேற்கு வாசல்ல ராஜகோபுரம் அமைந்திருக்கக்கூடிய ஒரே முருகன் கோவில் இந்த திருச்செந்தூர் முருகன் கோவில் தான். கோபுரம் முருகப்பெருமானுடைய பீடத்தை விட உயர்ந்தது மற்றும் அது எப்போதும் மூடப்பட்டே இருக்குமா. இந்த கதவு கந்த சஷ்டி திருவிழாவின் போது திறக்கப்படும். இந்த வாயில் வழியாக பக்தர்கள் அனுமதிக்கப்பட மாட்டாங்க.
சூரபத்மனை வென்றதால் முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்படுறாரு. சிறிது காலத்துக்கு பிறகு இந்த பெயர் செந்தில்நாதர் என்று ஆனதாம். அந்த இடம் திருசெயந்திபுரம் என்று அழைக்கப்படுது. காலப்போக்கில் தான் திருச்செந்தூர் என்று மாறியிருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவில் தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூர் என்று சொல்லக்கூடிய நகரில் கிழக்கு விளிம்பில் அமைந்திருக்கு. திருச்செந்தூர் முருகன் கோவில் திங்கள் முதல் ஞாயிறு வரை காலை 5 மணி முதல் 9 மணி வரையும் திறந்திருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வீடியோ தெளிவான ஒரு தகவல்களையும் தெளிவான சுவாரஸ்யமான தகவல்களையும் கொடுத்துருக்கு அப்படின்னு நம்புறீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த கோவிலில் குமார தந்திர முறைகளின்படி பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கும். ஒவ்வொரு தமிழ் மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமையும் சிறப்பு பூஜைகள் மற்றும் சிலை ஊர்வலம் நடக்கும். தினமும் முருகப்பெருமானுக்கு 9 பூஜைகள் நடைபெறும். ஒவ்வொரு பூஜைக்கும் கடவுளுக்கு அலங்காரம் செய்ய 30 நிமிட இடைவெளி அனுசரிக்கப்படுது. இங்கு திருச்செந்தூர் கோவிலுடைய பூஜை நேரம் அப்படின்னு பார்க்கும்போது சுப்பிரபாதம், கருவறை கதவு திறக்கப்படும் நாளின் முதல் பிரார்த்தனை பொதுவாக சுப்பிரபாதம் என்று அழைக்கிறாங்க. இந்த பூஜை அதிகாலை 5 மணிக்கு நடைபெறும். விஸ்வரூபம் என்று பார்க்கும்போது இந்த தரிசனம் பக்தர்களுக்கு அதிகாலை 5:30 மணிக்கு நடக்கும். உதயமார்த்தாண்டம் இந்த பூஜை தினமும் காலை 6:15 முதல் 7 மணி வரையும் நடக்கும். முதல் கால சந்தி என்று பார்க்கும்போது காலை 7:30 முதல் 8:30 மணி வரை கர்ப்ப கிரகத்தின் அருகில் அபிஷேகத்தை பார்க்க முடியும். உச்சிக்காலம் என்று பார்க்கும்போது உச்சிக்கால பூஜை நண்பகலில் நடத்தப்படுது. சாயரட்சை இந்த பூஜை மாலை 5 மணிக்கு தொடங்கும் அல்லது அன்றைய சூரிய அஸ்தமன நேரத்திற்கு 90 நிமிடங்களுக்கு முன்பு தொடங்க வேண்டும். அர்த்தஜாம பூஜை இந்த பூஜை கோவில் மூடுவதற்கு முன்தினம் இரவு 8 மணிக்கு நடத்தப்படுது. ஏகாந்தம் என்று பார்க்கும்போது இந்த பூஜை கோவில் மூடும் நேரத்திற்கு 90 நிமிடங்களுக்கு முன்பு இரவு 8:30 மணிக்கு தொடங்குகிறது. அதே போல பள்ளியறை தீபாராதனை இது பொதுவாக இரவு 9 மணிக்கு நடக்கும் இறுதி பூஜை. வைகாசி விசாகம் என்று பார்க்கும்போது திருவிழாவினுடைய திரளான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. வைகாசி விசாக சன்னதி வாசல் திறக்கப்பட்டு உதயமார்த்தாண்ட அபிஷேகம் அதிகாலை 1 மணி முதல் 2 மணி வரை நடக்கும். ஸ்ரீ ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானை ஊர்வலம் இரவுல நடத்தப்படுது. கந்த சஷ்டி விழா என்று பார்க்கும்போது கந்த சஷ்டி 7 நாட்கள் கொண்டாடப்படும் ஒரு முக்கியமான திருவிழா என்று சொல்லலாம். விழாவினுடைய 6ஆம் நாள் திருச்செந்தூர் கடற்கரையில் சூரசம்ஹார நிகழ்ச்சியும் 7வது நாள் தெய்வானை திருமஞ்சனமும் வெகு விமர்சையாக நடக்கும். மாசி திருவிழா என்று பார்க்கும்போது மாசி மாதத்தில் 12 நாட்கள் மாசி திருவிழா கொண்டாடப்படுது.
விமானம் மூலம் என்று பார்க்கும்போது அருகில் இருக்கக்கூடிய தூத்துக்குடியில் உள்நாட்டு விமான நிலையம் உள்ளது. சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு வழக்கமான விமானங்கள் இருக்கும். இந்த கோவிலுக்கு நம்ம போகும்போது நிச்சயமாக கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்பது தான் சொல்லப்படுது. நீங்களும் திருச்செந்தூருக்கு போகக்கூடிய எண்ணம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் மாபெரும் மாற்றங்கள் ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருச்செந்தூர் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை சுவாரஸ்யமானதாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.